good bad ugly அப்படின்னு சொல்லிட்டு ஒரு first look வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அஜித் ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப எதிர்பார்த்துருந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக்லேயே சொல்லலாம். இந்த லுக் கிடையாது, விடாமுயற்சியோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நேற்று வேற தேர்ஸ்டே ஆச்சா, சரி கண்டிப்பாக அஜித் சைட்லேருந்து ஆச்சும் ஒரு அப்டேட் கண்டிப்பாக வரும், விடாமுயற்சியோட அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிருந்தோம். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கோட first look வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. கௌதம் வாசுதேவன் ஸ்டைலில் சொல்லணும்னா நாங்கள் கேட்டது ஆனால் அவங்க கொடுத்ததுன்ற மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹிடன் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் ஆதிக்கு வந்து அஜித் சாருக்கு வந்து அந்த விண்டேஜ் title வந்து கொடுத்துருக்காரு, ultimate star ajith kumar அப்படின்ட்டு. எப்படி அதில் வந்து இல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்ப்பீங்க. அல்டிமேட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டார் இருக்கும். அந்த 5 ஸ்டார் அப்படியே தூக்கி போட்டு கீழே வந்து அஜித் குமார் போட்டிருக்காரு. அஜித்தோட ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. இனிமேல் அஜித் படத்தில் வந்து title வருதோ இல்லையோ, இந்த ஸ்டார் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் ultimate star ajith kumar அப்படின்ட்டு. அப்புறம் அட்லி படத்தில் வந்து ஷாருக் கான் சொல்கிற மாதிரி நான் வில்லனா வந்து நின்னா எனக்கு முன்னாடி எந்த ஹீரோவும் நிற்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் அஜித் சார் வந்து வில்லனா வந்துட்டார்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து நல்லாவே இருக்கும். துணிவு படத்தில் வந்து ஒரு சில இடத்துல பார்த்தோம் அஜித் சாரோட அந்த வில்லனிசம்லாம். ஆனால் அஜித் சாருக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லனிசம் தான். மங்காத்தா, தீனா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா கேங்ஸ்டர் மாதிரியே இருப்பார். அந்த விண்டேஜ் அஜித்தை வந்து கண்டிப்பாக ஆதிக்கு வந்து இதில் எடுத்துகிட்டு வருவார்னே சொல்லலாம். ஆதிக்கோட படம் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா ட்ரிபிள் ஏ, த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, பஹீரா, அப்புறம் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மார்க் ஆண்டனி. எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கதை வைஸ் சொல்ல ஸ்க்ரீன் பிளேவாக எனக்கு அந்த படம் பிடிக்கும். ஏன்னா ஆதிக்கோட படம் எல்லாமே நான் தியேட்டரில் வந்து பார்த்துருக்கேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைனாக பார்த்தீங்கன்னா படத்தோட கதை ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஸ்க்ரீன் பிளே மியூசிக்கெல்லாம் அந்த படத்தை நல்லாவே ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருப்பார். ட்ரிபிள் ஏல வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவோட இன்ட்ரோவே நம்ம வச்சுக்கலாம். அந்த இன்ட்ரோக்கு வந்து கொடுக்குற பில்டப்பு, அந்த சிம்புவோட வந்து லிட்டில் லிட்டில் சூப்பர் ஸ்டார் அந்த இதை சொல்லி அவருக்கு கொடுத்த அந்த பில்டப்பு அதெல்லாம் வந்து பார்க்கும்போதே உண்மையாக தியேட்டரில் வந்து சிலுத்து போய் சில்லறை வீசின மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஆதிக்கு வந்து ஒரு பக்காவான அஜித் சாரோட ஃபேன் தான். அஜித் சாரோட ஃபேன் வந்து சிம்பு. அதனால அஜித் சார் கிட்ட நம்ம போக முடியாதுன்னு சொல்லிட்டு சிம்புவை வந்து அவர் காண்டாக்ட் பண்ணார். ட்ரிபிள் ஏ படம் நடந்துச்சு. ஆனால் அந்த ட்ரிபிள் ஏ வந்து அவர் நினைச்ச அளவுக்கு வந்துச்சா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கேள்விக்குறி தான். அந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட சர்ச்சைலாம் வந்துச்சு. ட்ரிபிள் ஏவோட ஒரு ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பானவன், அடங்காதவன், அசராதவன். இந்த படத்துலையும் அந்த good bad ugly எடுத்து பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்னில் தான் வரும். ட்ரிபிள் ஏல வந்து அவர் சொல்ல வந்ததை வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக சொல்லுவார் அப்படின்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கலாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் பாய் மூமெண்ட் டேரக்டர்லாம் வந்து அவங்க வந்து ஐடலாக நினச்ச ஒரு ஆக்டரை வச்சு ஒரு பெரிய ஹிட்டே கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வச்சு பண்ணார், ஒரு விக்ரம் வந்து ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. நெல்சன் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வச்சு பண்ணார், அதுவும் வந்து ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து ஆதிக்கும் வந்து அஜித் சார் வச்சு பண்ணாரு. கண்டிப்பாக இந்த படமும் ஒரு பெரிய ஹிட்டாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அஜித் சாரோட அப்டேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 டேஸ் ஆயிடுச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, தனுஷ் சார் எல்லார் படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் அஜித் சைட்லேருந்து ஒரு அப்டேட் கூட வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் ரீசெண்டாக அஜித் சைட்லேருந்து ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிட்டாரு, அவருக்கு வந்து ஒரு சர்ஜரி நடந்திருக்கு, vidamuyarchi படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சர்ஜரி மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்தப்போ அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு டிப்ரெஷன் மூடில் தான் இருந்தாங்க.
அவங்களெல்லாம் ஒரு குஷிப்படுத்துகிற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வந்து இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த we sentiment வந்து இதோட முடியுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா துணிவு டைம்லேயே அது பிரேக் ஆகிடுச்சு. அஜித் சாரோட படம் டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம், விவேகம், வீரம், வலிமை இந்த மாதிரி விவிவில தான் வந்துருச்சு. இந்த படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் ஃபேமிலி கண்டென்ட் படமாக தான் கொடுத்திருந்தாரு. இதை வந்து நிறைய அஜித் ஃபேன்ஸ் வந்து கொண்டாடினாலும் நியூட்ரல் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இது வந்து அந்த விவேகம்ல வர அந்த அம்மா சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு பூமர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கலாச்சிருந்தாங்க. அஜித் சார் என்னதான் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபேமிலி ட்ராமா கொடுத்தாலுமே இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் சைடு வந்துச்சு. ஆனால் அப்படியே வந்து நம்ம விஜய் சார் வந்து பார்த்தோம்னா அவர் ஃபேமிலி சைட்லாம் தாண்டி லியோ மாதிரி ஒரு ஆக்ஷன், பிளட்டு, வெட்டு, குத்து இந்த மாதிரி படம் நடிக்கும்போது ரசிகர்களுக்கு இடையில ஒரு பெரிய எதிர்பார்ப்பே இந்த படத்துக்கு வந்துச்சு. சேம் அஜித் சாரும் பார்த்தீங்கன்னா அவரோட டெம்ப்ளேட்டை பிரேக் பண்ணிட்டு இப்போ படத்தில் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்திருக்கு. ட்விட்டரில் வந்து ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹேஷ்டாக் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் பேர் வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் போகும் தான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தான் அடுத்த தளபதியா, இனிமே யார் நம்பர் 1 அப்படின்ற மாதிரி நிறைய டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு. அஜித் சார் ஒரு ஆள் இருக்கிறதே எல்லாமே மறந்து போயிட்டாங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் லுக் தான் வந்துச்சு. டோட்டல் சோசியல் மீடியாவே வந்து கிராக் ஆகி கிடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அஜித் சார் வந்து ஒரு கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் கிங் சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுக்கே இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அவரோட ஒரு படம் திருப்பி ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்குமே தெரியும் யார் நம்பர் 1. நம்ம ஆல்ரெடி ஒரு சினிமா டாக்கா எபிசோட்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், ஆதிக்கு வந்து நெக்ஸ்ட் படம் வந்து அஜித் சார் கூட பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த நியூஸ் வந்து அப்போலேருந்தே சர்க்குலேட் ஆகிட்டு இருந்துச்சு. நேர்கொண்ட பார்வையில தான் அஜித் சாரோட ஒரு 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 ஆக்டிங் இதில் போறாரு. ஏன்னா ட்ரிபிள் ஏல வந்து ஏகப்பட்ட சர்ச்சை, ஏகப்பட்ட இஷ்யூ ஆனனால அவர் வந்து சரி ஓகே நம்ம வந்து ஆக்டிங்கில் ஒரு 2-3 படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் அஜித் சார் கூட கான்டாக்ட் ஆகுறாரு. அப்போ அஜித் சார் வந்து நீ வந்து ஒரு பெரிய படம் பண்ணக்கூடியவன்னு சொல்லிட்டு அவரை மோட்டிவேட் பண்ணி மார்க் ஆண்டனிமே ஒரு படம் பண்ண வச்சார். மார்க் ஆண்டனி படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனாக பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு ஓகேவான கதை தான். ஆனால் அதுக்குள்ளே அமைச்ச ஸ்க்ரீன் பிளே, அந்த டைம் மிஷின், அந்த டைம் ட்ராவல்னு வச்சு பண்ணதெல்லாம் வந்து உண்மையாகவே செம்மையாக இருந்துச்சு. ஆதிக்கோட இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் வந்து கரெக்டாக அந்த மியூசிக் வாங்குறது, அந்த பிஜிஎம் கரெக்டாக கேட்டு வாங்குறது. ஏன்னா மார்க் ஆண்டனி படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தியேட்டரில் உட்காந்ததுலேருந்து இன்ட்ரோல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பிஜிஎம்மோட வைப் த்ரூ அவுட்டாகவே இருக்கும். அந்த படமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேவே செம்ம டைட்டாக இருக்கும். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து ஒரு 100 கோடி கொடுத்த படமாக இருந்துச்சு. அவர் வந்து நிறைய இதுலையும் சொல்லியிருக்காரு, அஜித் சார் கொடுத்த மோட்டிவ்னால தான் இந்த படம் வந்து உண்மையாகவே ஒரு பெரிய சக்ஸஸ் அடைய முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் ஆதிக்கு வந்து AK-62 இப்போ vidamuyarchi பண்ணிட்டு இருக்காங்களா, அதுக்கு முன்னாடி ஆதிக் தான் அந்த படத்தை பண்ண வேண்டியது. AK-62வாக வர வேண்டிய படம். ஆனால் மார்க் ஆண்டனி டைமில் அவர் பிஸியாக இருந்தனால அஜித் சாரே வந்து நம்ம நெக்ஸ்ட்டு நீ வந்து மார்க் ஆண்டனியில் வந்து கவனம் பண்ணு, நம்ம நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணி அமைச்சிருக்காரு. அப்புறம் இந்த படத்தில் வந்து ஒரு சில அப்டேட்லாம் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து ஒரு 3 கேரக்டராக வராரு அப்படின்ற ஒரு அப்டேட்லாம் வந்திருக்கு. இந்த படத்தில் வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் விட்டுருக்காங்க. எடிட்டராக விஜய் வேலுக்குட்டி பண்ணுறாரு, மியூசிக் வந்து டிஎஸ்பி பண்ணுறாரு. டிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா வீரம் படம் டைமில் பண்ணியிருந்தாரு. அந்த வீரம் படம் டைமில் இன்ட்ரோக்கு ஒரு பிஜிஎம் போட்டிருப்பாரு. எல்லாருக்குமே அது பெரிய ஒரு கூஸ் பம்ப்ஸாகவே இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி பண்ண படம் வந்து புஷ்பா. புஷ்பா படத்துக்கு ஒரு பெரிய பேக் போனாவே டிஎஸ்பி இருந்தார். ஆனால் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாகவே டிஎஸ்பி கண்டிப்பாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் வந்து ஹீரோயின் வந்து யார் என்னன்னு தெரியாமே இருந்தோம். இந்த படத்தில் மேக்ஸிமம் ஹீரோயினே இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா 3 அஜித்தை காட்டுறனால அவரை வச்சே கண்டிப்பாக அந்த படத்தை வந்து மூவ் பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஆதிக்கு வந்து யோசிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரத்தில் பேசப்படுது. சப்போஸ் ஹீரோயினாக இருந்தால் யாரெல்லாம் டாக்கில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நயன்தாரா மேம். ஏன்னா நயன்தாரா மேமும் அஜித் சாரும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பில்லா படம் டைமில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே ஒரு விண்டேஜ் பேர்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆரம்பம் படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் நயன்தாரா மேம், அஜித் சார் இந்த ரெண்டு பேர் வந்தாலே கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டே அடிக்கும். அந்த we sentiment title போனதுக்கப்புறம் இந்த title வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிலீஷ் டைட்டிலாக வந்து நல்லா ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா லியோ, கேப்டன் மில்லர், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா good bad ugly. Ajith sir வந்து இந்த ஒரு இங்கிலீஷ் பேட்டர்னில் வந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 22 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ் பேட்டர்ன் டைட்டிலில் அவர் போகிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டுன்ற படத்தில் தான் அவர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் 22 வருஷத்துக்கு அப்புறம் இந்த டைட்டில் வந்து நடிக்கிறாரு. கண்டிப்பாக அவரோட டெம்ப்ளேட்டை பிரேக் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதையில சூஸ் பண்ணி நடிக்கிறாரு. அதனால் அஜித் சார் வந்து இனிமேல் அவர் சூஸ் பண்ணுற கதை எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக தான் இருக்கும். விஜய் சார் போனதுக்கப்புறம் எல்லாருமே அடுத்த விஜய் யார் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது இன்னும் நான் இங்கே தான்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அஜித் சார் சைட்லேருந்து அந்த அப்டேட் உண்மையாகவே சோசியல் மீடியாலும் அஜித்தோட ஃபேன்ஸ் கிட்டையும் ரொம்ப ஃபயராகவே இந்த title வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அஜித்தோட ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்க்கறது அஜித்தை வந்து ஒரு பியூர் வில்லனாக பார்க்கணும். ஏன்னா மங்காத்தா டைமில் பார்த்தது, அதுக்கப்புறம் இன்ன வரைக்குமே வந்து ஒரு சில இடத்துல அந்த வில்லனிசம் இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக வாலி படம் ரீ ரிலீஸ் பண்ணும்போது அந்த குட்டாக இருக்கிற அஜித்தை விட பேடாக இருக்கிற அஜித்துக்கு செம்ம ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு. இப்போ அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அந்த டைட்டிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரு ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குட் வந்து பார்த்தீங்கன்னா ஏகேக்காகவும், பேட் வந்து ak ஃபேன்ஸுக்காகவும், அக்லி வந்து ஏகேயோட ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் வந்து காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம ஏன் விண்டேஜ் அஜித் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்னா, ஏன்னா அந்த அவங்க ரிலீஸ் பண்ண அந்த போஸ்டர் அப்படி அந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து தீனா டைமில் யூஸ் பண்ண அந்த நக்கல் டஸ்டர் அதை வந்து அந்த போஸ்டரில் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பில்லா டைமில் அஜித் சார் யூஸ் பண்ண கன் இதையும் வந்து அந்த போஸ்டரில் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த அல்டிமேட் ஸ்டார், அந்த அல்டிமேட் ஸ்டார் வந்து போஸ்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு விண்டேஜ் அஜித்தை பார்க்கலாம், ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இந்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே நம்மளுக்கு தெரிய வருது. 300 நாளுக்கு அப்புறம் இந்த அப்டேட் வந்திருக்கு. அதனால் அஜித் ஃபேன்ஸ், நியூட்ரல் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஒரு அப்டேட்டை கொண்டாடுங்க. இதுக்கப்புறம் இந்த அப்டேட் எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது. அதனால் காத்திருப்போம்.